ஏ சிமிழ விட்டு தான் வடித்து
வேதே
செல்லப்பிள்ளை மாயான்
ஆண்டே
மலையாள நாடும் விட்டு
வேட்டே
குற்றாலந்தலத்தில் வந்து
வந்தே
சித்ராநதி தன்னை விட்டு செவஞ்சூடல மாயான்
வேட்டே ஆண்டே
ஆத்து வெள்ள ஆத்தில்
தோடோ
அலமோதி வாரார்.
ஆரே
கிழக்கு முகம் வாரவோ
போதே
கிழக்கு முகம் வாரவோ
போதே
உலகெல்லாம் கீர்த்தி பெற்ற உக்கரங்கோட்டைக்கு தென்புறத்தில் சித்தாத்தங்கரையதிலே ஏ செவஞ்சூடல மாயான் அணக்கர ஐயனை தான் வணங்கி
ஏழே ஆண்டியே தனங்கே
ஆத்துக்கே தென்பூரத்தில் ஆண்டவன் சுடல தெய்வம் ஆத்தங்கர சுடலை என்று நிலையம் பெற்று கோவில் கொண்டு இருப்பார்.
அதில் தேவோ கோட்டே ஆரா
கோவில் கொண்டு இருக்கும்போது
வாதே
களக்குடி நகர்வாழ்
வாழோ
சுடலை முத்து மூப்பந்தானே
ஆனே
பரதேசி
தானே
பிச்சியம்மாள் குடும்பத்தார்கள் களக்குடி ஊராதியில்
தார்கள் ஏழே போதே
சிறப்புடைய வாழும் போது சுடலை முத்து மூப்பனா மூப்பன் பரதேசி மூப்பம்மாள்
நானே நானே
பிச்சியம்மா குடும்பத்தார்கள்
தார்கள்
பெருமையுடன் வாழ்ந்துவார்.
வாரா
அவர்கள் பெற்ற திருமகன்தான் களக்குடி மாட மூப்பனும்
அனுமோ
அவருடைய மனைவிதானே
தானே ஆலோ
மாடத்திய அம்மாள். களக்குடி ஊராதியிலே கணவனோ மனைவியும்
ஏழே யோமா
கண்ணியமா வாழும்போது
போதே வேரோ
கணவன் மனைவி இருவேரும் இன்றைக்கு கறிக்கு வேணும்
மன்றே மென்றே
மீன் பிடிக்க வேணுமன் மீன் பிடிக்க வேணுமன்
மென்றே
மாட மூப்பன் மாடத்தியம்மா
வேமால்
இருவேரும் ஒன்று கூடி
ஓடே
களக்குடிக்கு வடக்கத்தானே
ஆனே
சித்ரா நதி தன்னில் வந்து
வந்தே
ஆத்துக்குள்ள தான் இறங்கி
வரங்கே
தென்கர ஓரத்தீர இந்த ஆத்தங்கர மாயாண்டி
ஏழே ஆண்டியே
கோவில் கொண்டு இருக்கும் இடம் அந்த கோவிலுக்கு எதிராக
ஓடாய் ஆகே
கோவிலுக்கு எதிராக உள்ள
ஆண்டே
கால்வான் தன்னதியிலே
ஏழே
கால்வாய் தன்னதியில்
ஏழே
கோப்பு போட்டு மீன் பிடித்தார்.
ரேதார் ரேஸ்காயே தேவியம்மோ
கோப்பு போட்டு மீன் பிடித்தார். கொண்ட வேணும் தியாவியும் ஏ கணவனும் மனைவியுமா
யோமா
கோப்பு போட்டு மீன் பிடிக்க
விடுத்தார் ஏழே
அவர்கள் ஓட்ட கோப்பாதியிலே அவர்கள் ஓட்ட கோப்பாதியில்
ஏழே
மன்னவனும் தேவியும்
யோமா
மீன் பிடிக்கும் வேளையில்
ஏழே
அவர்கள் ஓட்ட கோப்பதில் ஒரு மண்கலையும் சிக்குதை, பல மீனும் வந்து சேருவதை
ஏழே ஐயோ ஐயோ
அதனை கொண்டு இருவார்.
வேறோ
கலையம் வந்து சேர்ந்த பச்சை கலையமா இருக்க என்று கலையத்தை அந்த இடத்துல வச்சு எரிச்சு போட்டு கோப்போரில் சிக்கிய மீனை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வந்து களக்குடியில தங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து கறி சமைத்து சாப்பிட்டார்கள்.
ஆமா. ஆமையா. கொண்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து ஆமா ஆமையா.
அப்படி சாப்பிட்ட நேரத்தில் எங்க ஆத்தங்கர மாயாண்டி சுடலை நினைக்கார், நம்ம கலையத்தில் இருந்தவ
நேரத்தில் என்ன நினைக்கார்? அதானே
நம்மளை கண்டுக்கிடாம எரிச்சிட்டு போயிட்டாங்களே, மீனை மட்டும் சாப்பிட்டு நாமளை மறந்துட்டாங்களே என்று சொல்லி மாயாண்டி சுடலை என்ன செய்தார்?
மறந்துட்டாங்களே என்ன செய்தார்? என்ன செய்தார்?
என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்?
சிறி எழுந்தாரே சுடலை சுடலை சிங்கம் போல சிறி வாரா சுடல்.
எழுந்தாரே நாரார் சேரே வாரார்
சிறி எழுந்து வந்த மாயாண்டி
ஆண்டே
ஆத்தங்கரையும் விட்டு அழகு களக்குடி மாநகரில் வந்து
எட்டே ரெண்டு
மாடமூப்ப மாடத்தி அம்மா
அம்மாள் ஏழே
அவர்களுடைய இல்லத்தில் அர்த்தசாம வேரத்தில்
ஏழே துண்டோ
மாட்டேறும் செங்கத்துண்டு மாறி மாறி வீசுதை
ஐயோ
சாமநாடு சாமம்போ
வாழே
கல்லையும் மண்ணை அள்ளி சுடலை கண்ட மட்டும் எரியுத
அல்லே ஐயோ
கணவனும் மனைவிக்குமா
யோமா
வாயு கூத்து வயிற்றுவாலி
அலே
வகையான நோய்விழிகள்
விடையல்
வந்துதான் சேருதையா.
ஐயோ
இந்த அலங்கோலத்தை கண்ணால் கண்டு
அண்ணே எம்மாள்
மாடமூப்பன் மாடத்தி அம்மா இருவேறும் ஒன்று கூடி
ஓடே
நம்ம குடும்பத்தில் இப்படி கஷ்டகாலம் வந்துட்ட, என்ன காரணமா தெரியலையே.
காடு வெட்டியில கரூர் சித்தர் சித்தர் பெரிய சுவாசியர். அந்த காடு வெட்டியில் வாசம் செய்யும் கரூர் சித்தரிடம் வந்து சுவாசியம் சுவாசியம் கேட்க குறி கேட்டாங்க.
வாசம் செய்யும் கேட்க
சுவாசியம் இல்லை, சுவாசியம்னா சாதகம்,
ஆமையா குறி கேட்காங்க.
குறி கேட்காங்க. அப்போ காடு வெட்டி நகர்வாழும் கரூர் சித்தர் சொல்கின்றார், கணவன் மனைவி நீங்களும் ஓய் மாடமுப்புற மாடத்தியம்மா களக்குடி ஊரை சேர்ந்தவர்கள் சலவை தொழிலாளி, நீங்கள் ரெண்டு பேரும் கறிக்காக மீன் பிடிக்க களக்குடிக்கு வடக்க ஆத்த ஆற்றுக்கு போனீங்களா?
நகர்வாழும் என்ன சொல்கின்றார்? ஆமா, மாடத்தியப்பா சரி ஆத்தாங்கரைக்கு போனீங்களா?
போனீங்களா? அந்த ஆத்தங்கரை ஓரத்தில் ஆண்டவன் மாயாண்டி சுடலை கோயில் இருக்கா?
ஆத்தாங்கரை சுடல
ஆமாம். அந்த கோயிலுக்கு எதிராக கசத்துக்கள் இறங்கி நீ கோப்பு வலை போட்டு மீன் பிடிச்சிங்களா?
பிடிச்ச ஐயா
ஆமாம். அது ஒரு கலையம் சிக்கிச்சா?
ஆ கிடைச்சிச்சு.
கலையத்தை ஏதோ இது பொல்லாத பொருள் என்று ஆத்தங்கரையில் எரிச்சிட்டீங்களா?
சரி
அந்த கலையத்துக்களை யார் இருந்தா தெரியுமா?
யார் இருந்தா?
ஆத்தங்கரை மாயாண்டி சுடலை இருந்தார். அவர் தான் உங்களை வந்து அலங்கோலப்படுத்துகின்றார். களை குடிக்க வந்துட்டார். அதனால் மாயாண்டி சுடலைக்கு களக்குடி ஊரில் கஸ்பா தெருவில் கஸ்பா தெருவில் தெருவுக்கு வடபுறத்தில் மைதான பொட்டல்ல மாயாண்டி சுடலைக்கும் தக்கந்தளவாய் மாடனுக்கும் தாயா தாயான பேச்சு பரமசக்தி பரமசக்திக்கும் ஒண்டிக்கெல்லாம் இருளப்பன் உயர்ந்ததோர் சிவன் பெருமாள் ஐயங்காட்சி படைகளுக்கு நீங்கள் நிலையம் போட்டு ஆத்தங்கர சுடலை என்று அந்த தெய்வத்தை நீங்க வணங்கி வழிபட்டு வந்தீங்கன்னா அதனை கேட்டு இந்த மாடமுப்பரும் மாடத்தியம்மாளும் ஆத்தங்கர மாயாண்டி சுடலை நினைத்து களக்குடி ஊராதியில
ஆமையா பிரம்மசக்தி
ஏ ஊராதில
கஸ்பா தெருவதியில குளத்துக்கு மேல்புறத்தில் ஆத்தங்கர சுடலைக்குத்தான் ஏய் நிலையமாதே போட்டாரு.
காஸ்பா தெருவதில ஆத்தங்கர சுடலைக்குத்தான் நிலையமாக ஓட்டாரு.
நாள் பார்த்து தனங்குறித்து அரசுமாக தவசிநாதன் அண்ணாவி சரணடைந்த பெருமாளுக்கும் தக்கந்தளவாய் மாடனுக்கும் வண்ணாறு மாடனுக்கும் மாடனோடு மாடத்தியா மாயாண்டி சுடலைக்குமா சத்ராதியம் உண்டனுக்கும் மாய பேச்ச அம்மனுக்கும் ஆத்தங்கரை சுடலை என்று ஐயங்காட்சி படைகளுக்கு நிலையம் போட்டு பீடம் போட்டு ஊட்டுக்காலம் கொடுப்பாராம்.
நாள் பார்த்து தனம் குறித்து அரசு மகன் தவசிநாதன் அண்ணா சிவன் இந்த பெருமாளுக்கும் தக்கன் தளவாய் மாடனுக்கும் ஏ வண்ணாறு மாடனுக்கு மாடனோடு மாடத்தியால் மாயாண்டி சுடலைக்குமோ சப்ராதி முண்டனுக்கு மாய பேச்சு அம்மனுக்கு ஆத்தங்கர சுடலை என்று ஐயங்காட்சி படைகளுக்கு எடையம் போட்டு பீடம் போட்டு ஓட்டைகளாம் கொடுப்பாராம்.
ஏய் ஊட்டுக்காலம் கண்ட போது ஆண்டவன் தான் மாயாண்டியே.
ஓட்டைகளாம் ஆண்டவன் தான் மாயாண்டி ஆத்தங்கர சுடல தெய்வம் ஆகாளி போட்டு வரார்.
ஏ ஆத்தங்கர சுடல தெய்வம் ஆதாளி ஓட்டுவார ஐயங்காட்சி படைகளோட ஆதாளி போட்டு வந்து வீட்டுக்கெல்லாம் ஏத்தார கோமரமும் கொண்டார ஆடிப்பாடி விளையாடிய ஆண்டவன் சுடலை மாயாண்டியே அத்தங்கர சுடல தெய்வம்.
ஐயங்காட்சி படைகளோடு ஆகாளி போட்டு வந்து ஓட்டுக்காரம் ஏத்தாரு. கோமரமும் கொண்டாரு. ஆடி பாடி விளையாடு ஆண்டவன் சுடல மாயாண்டி குளத்தங்கர சுடல தெய்வம் அழகுவன பேச்சியம்மாள் சப்ராதி முண்டனோடு பிரம்மகுல ராட்சதையாள் பேரு பெற்ற சிவன் பெருமாள் ஆயிரத்தெட்டு மாடனுக்கு தக்கந்தளவ மாடசாமி தளவாய் மாடத்தியார் இருபத்தி ஒரு தேவதையோ அறுபத்தோரு ஓட்டரவு ஐயங்காட்சி படைகளோடு களைக்கோடு ஊரதிலே காசுபா தெருவதில மைதான பொட்டலில கிழக்கு முகம் நிலைய உண்டு.
ஏ அழகுவன பேச்சியம்மா சத்ராதியும் முண்டனோட பிரம்மகுல ராட்சதையும் பேரு பெற்ற சிவன் பெருமாள். ஏ ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் தக்கந்தளவாய் மாடசாமி தளவாய் மாடத்தியா இருபத்தோரு தேவதையும் அறுபத்தோரு உட்டரவும் ஐயங்காட்சி படைகளோடு கள்ளக்குடிய ஊராதியில வா தெருவதியில மைதான பொட்டலில கிழக்கு முகம் நிலையம் கொண்டு ஊட்டுக்களை ஏற்றுக்கொண்டு மூப்பர் குல சமுதாயத்தார் ஆடுங்கோல தெய்வமாக ஏ ஆத்தங்கர சுடல தெய்வம் ஆடிப்பாடி விளையாடிய ஆலயத்தில் கொலுவிருந்து பக்த கோடி மக்களை எல்லாம் வாழ வைக்கும் தெய்வமாக ஆண்டவன் சுடலை மாடசுவாமி ஆலயத்தில் கொலுவிருந்து என்றும் அருள் புரிந்து வருகின்றார்.
ஓட்டுகளும் ஏட்டுக்கொண்டு மூப்பர் குல சமுதாயத்தார் ஆடுங்குல தெய்வமாக ஆத்தங்கர சுடல தெய்வம் ஆடி பாடி விளையாடி ஆலயத்தில் உழவிருந்து பத்து கோடி மக்களை எல்லாம் வாழ வைக்கும் தெய்வமாக. ஆர்.